நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். Subscribe Tilak.
சாபாஷ் பாலே. ஆஹா.
ஆ,
ஆ, சபாஷ் மோகினி சபாஷ். அமுத ஊற்று உன் கண்கள், அமுதம் வழங்கும் உனது கரங்கள். அழகுக்கே அழகு சேர்க்கும் உன் மீது ஆசையால் கையேந்துகிறேன். அமுதம் என்ன, உன் பார்வை போதுமே நான் பருக.
மதிமயக்கும் பெண்ணழகு.
ஆ மோகினி, எம்முடைய கண்கள் இதயங்கள் எல்லாம் உன் அடிமை என்று. கலசமேந்தும் கட்டழகி உன்னை என் கைகள் ஏந்த கூடாதா? வாழ்க மோகினி வாழ்க. உன் பார்வையினும் நிலவின் ஒளியில், உன் பருவமெனும் மேனி கதகதப்பில் இந்த பித்தனை அணைத்துக்கொள். நான் பிறந்த பயனை பெற்றிடுவேன்.
அரக்கர் வேந்தே, தந்தது அமுதல்ல, தடம் புரட்டும் மது.
ஏன் வேதனை ராகு? உனக்கு அமுதம் கிடைக்கவில்லையா?
அரக்கர் வேந்தே, இது அமுதல்ல, மது, மதுதான்.
<laughs> சரிதான், அதிகம் அமுதம் பருகிவிட்டாய், அதனால் இப்படி ஏதேதோ பிதற்றுகிறாய். <laughs>
மதிகெட்டு பிதற்றுவது ராகுவல்ல, நீங்கள்தான். மோகினியின் பார்வையில் மதிகெட்டு பொய்யை நிஜமென நம்பி புகழ்ந்துரைத்து பேசுகிறீர்கள். மதுவிலே மயங்கி மாதுவிடம் கிறங்கி கிடக்கிறீர்கள்.
கேட்டீர்களா அரக்கர் வேந்தே? சாட்டை அடி போல் பேசுகிறான். வீட்டுக்குள் வந்தவளை வேறாக நினைக்கிறான். புண்படுத்தினால் பூவை நான் அதை தாங்குவேனா? பேச்சு கேட்கவா பிறந்தேன்?
இல்லை மோகினி, அமுதத்தை பங்கிட வேண்டும் நீ. நமக்கு உன் மீது முழு நம்பிக்கை.
தாளம் போடும் கூட்டம், நுனிப்புல் மேயும் மேதைகள், உண்மையை சொன்னால் கசக்கும். மதுவுக்கும் அமுதுக்கும் வித்தியாசம் தெரியாத மூடர்கள். இந்த மோகினி அரக்கர்களை அழிக்க வந்தவள், அழகால் ஒழிக்க வந்தவள். பின்னணியில் சதி நடக்கிறது. நடத்துவது யார்? இந்த மோகினியை இயக்குவது யார்? நான் எனது அன்னைக்கும் என் குருதேவருக்கும் உண்மையான ஈடுபாட்டுடன் சேவை செய்திருந்தால், அவர்கள் இட்ட ஆணைக்கு கீழ்ப்படிந்திருந்தால், சிவபெருமானிடம் எனக்குள்ள பக்தி உண்மையாக இருந்தால், எனக்கு இந்த மோகினி யார் என்று தெரிய வேண்டும்.
தேவர்கள் தந்திரத்தால் வெல்கிறார்கள், நானும் தந்திரத்தால் வெல்லப் போகிறேன். நான் சிவபெருமானைப் போல் சீற்றம் கொள்ள மாட்டேன். சிரித்தே காரியத்தை நான் முடிப்பேன். மோகினியாக விஷ்ணு ரூபம் எடுக்க துணிந்தால் நானும் கூட தேவரைப் போல் ரூபம் எடுப்பேன்.
நில் மோகினி, நில். அவன் தேவன் அல்ல, அவன் அசுரன்.
அரக்கர் வேந்தே, என்னை காப்பாற்றுங்கள்! அரக்கர் வேந்தே, என்னை காப்பாற்றுங்கள்! நான் சொன்ன போது சிரித்தீர்களே, சிரிப்புக்கு இடமாகி விட்டோம். சூழ்ச்சி நடக்கிறது, சூழ்ச்சி. விஷ்ணு சக்கரத்திடமிருந்து என்னை காப்பாற்றுங்கள் அரக்கர் வேந்தே, என்னை காப்பாற்றுங்கள். அரக்கர் வேந்தே, பல முறை நான் உங்களுக்கு எச்சரிக்கை விடுத்தேன் அல்லவா? மன்னவா, என் பேச்சை நீங்கள் மதிக்கவே இல்லை. அரக்கர் வேந்தே, தெரிந்ததா? வெட்டப்பட்ட தலை வேறுபட்ட பிறகும் நான் உயிரோடு இருக்கிறேன். எப்படி? வேஷம் மாறி அமுதம் அருந்தினேன். மன்னா, நான் அமரனானேன். இப்போது வெட்டிய தலை தனியாக நிற்கிறது. மரணமில்லாமல் வாழ்கிறேன். சந்திரனே, காட்டிக் கொடுத்து என் மீது சக்கரத்தை ஏவ விட்டது நீதான். பழிக்கு பழி இதற்கு வாங்குவேன். உன்னை நான் விழுங்குவேன்.
ஆக்கிரமியுங்கள்.
அரக்கர்வேந்தர் மயங்கி விட்டார். இப்படி ஒரு நிலைமையில் இங்கிருப்பது லாபமில்லை.
தேவேந்திரனுக்கு, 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 தேவேந்திரனுக்கு. ராகு, சொர்க்கவாசலை விட்டு ஒதுங்கு.
ஒதுங்குகிறேன். உங்கள் வாசலை அடைத்து நிற்பதில் எனக்கு என்ன கிடைக்கிறது? முக்கியமாக எனக்கு ஒன்று தேவை. நிபந்தனையாக வைத்து அவனை கொடுத்து விடுங்கள்.
இல்லை, நாம் என்றும் சந்திரனை இவனிடம் விட்டுவிடக் கூடாது.
<laughs> அது மட்டும் ஒரு காலும் நடக்காது. சந்திரனுடன் நீங்கள் சொர்க்கம் போவதற்கு இம்மி அளவும் இடம் கொடுக்க மாட்டேன்.
வெட்டுப்பட்டவன் வீம்பு பேசுவதோ?
இல்லை, எச்சரிக்கை விடுக்கிறேன். <laughs>
சிரிப்பினால் அச்சப்படுத்துகிறாயோ? முண்டமே, உனக்கு வெட்கமே இல்லையோ?
முண்டத்திற்கு பயந்து வெளியே நிற்பது யார்? அமர கூட்டத்திற்கு வெட்கப்படுவதே வாடிக்கைதானே.
வாயுதேவா, இந்த வம்புக்காரனை சூறாவளியாக எழுந்து சுழற்று. அக்னி தேவா, இவனை எரித்து விடு.
தேவர்களே, இதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. விஷ்ணுவின் சக்கரத்தால் என் தலையை வெட்டத்தான் முடிந்தது, கொல்ல முடியவில்லை. அப்படி இருக்கும் போது உங்களால் என்ன செய்ய முடியும்? தேவர்களே, நினைவிருக்கட்டும், உங்கள் சக்தி என்னை எதுவும் செய்யாது. ஒருவராலும் என் உயிரை எடுக்க முடியாது. மரணம் என்பது இனி ராகுவிற்கில்லை, ராகுவிற்கில்லை. மரணம் என்பது இனிமேல் இல்லை. பகை உணர்வு எனக்கு உங்களிடத்தில் இல்லை. பகை உணர்வும் நான் பழிவாங்க துடிப்பதும் சந்திரனைத்தான். அவனால் தான் என் தலை முண்டமாக்கப்பட்டது. அவனை என்னிடம் தந்துவிட்டால் போதும்.
என்ன இது? சந்திரன் எங்கே? சந்திரனை காணவில்லை. அதோ அதோ இருக்கிறார். வாருங்கள்.
மோகினி, காப்பாற்று, காப்பாற்று மோகினி, காப்பாற்று மோகினி, காப்பாற்று, காப்பாற்று மோகினி, மோகினி காப்பாற்று, காப்பாற்று மோகினி, காப்பாற்று.
சந்திரனே, உன்னை விடமாட்டேன், உன்னை விழுங்கப் போகிறேன்.
காப்பாற்று, காப்பாற்று மோகினி.
நான் உன்னை விழுங்கப் போகிறேன் சந்திரா, நான் உன்னை விடமாட்டேன். நான் உன்னை விழுங்குவேன். சந்திரனே, உன்னை நான் விடமாட்டேன், உன்னை நான் விடமாட்டேன் சந்திரனே, உன்னை நான் விடமாட்டேன்.
என்ன பாக்கியம்! இந்த தெய்வங்களும் தேவர்களும் எளியவனை தேடி இந்த சிவபெருமானும் கூட பாற்கடலிலே கால் பதித்து என்னை பெருமைப்படுத்தினார். எப்படி சொல்ல, இன்றைய நாள் பொன்னேட்டில் பதிக்க வேண்டிய நாள்.
பிரபுவே, தாம் இன்று முதன்முறையாக அழகு நங்கையாக வந்ததாகச் சொன்னார்கள். இதுபோல் எந்த யுகத்திலுமே இதற்கு முன் நடந்ததில்லை.
பிரபு, தாம் மோகினி ரூபம் எடுத்து அற்புதம் செய்தீர்கள் என்கிறார்கள்.
ஹே சேஷசேனா, அப்போது நாங்கள் சமுத்திரம் கடைந்த பரபரப்பிலே தங்களின் மோகன அழகை நிம்மதியாக தரிசிக்க இயலவில்லை.
இறைவா, தாங்கள் எடுத்த மோகினி அவதாரத்தை மீண்டும் காண ஆவல், ஆவல் அல்ல, வேண்டுகோள், பிரார்த்தனை. அன்பு கூர்ந்து உங்கள் அழகு வடிவத்தை காட்டுங்கள்.
பிரபுவே, தாம் எடுத்த மோகினி ரூபம் அசுரர்களுக்கு அமுதம் வழங்குவதை தடுப்பதற்காக. மேலும் தேவர்களுக்கும் தெய்வங்களுக்கும் மோகினி ரூபத்தை காண ஆசை இருக்காதா?
ஆம் ஆம், காண ஆசைதான், காண ஆசைதான்.
பிரபு, கற்பக விருட்சம் போல இவர்கள் கேட்பதையெல்லாம் அருள் செய்யுங்கள். அதனால் எப்போதும் தாம் எடுத்த மோகினி அவதார ரூபத்தை அன்பர்கள் மனக்கோவிலில் வைத்து சதா உங்களை தரிசிக்க நினைக்கிறார்கள்.
பிரபுவே, தாம் எடுத்த மோகினி ரூபத்தின் அற்புதத்தை காண ஆசை. ஏனெனில் அழகியின் ரூபத்தில் தாம் எடுத்த அவதாரத்தை மீண்டும் தரிசிக்கவே முடியாதே.
ஹே நெற்றிக்கண்ணரே, மனமோகினி என்ற ரூபம் உண்மையில் என்னுடையதல்ல, அது தம்முடையதும் தான், தேவி பார்வதியுடையதும் தான், தேவி லக்ஷ்மியின் ரூபமும் தான்.
பிரபு, அந்த ரூபம் எதை என்னுடைய ரூபம் என்கிறீர்களோ அது எல்லோருடைய ரூபமும் தான். உண்மையாகவே அந்த ரூபம் ஒரு நிலையான தெய்வீக பிரகாசத்தின் ஒளிக்கதிர்கள்தான். அதுவே ஆதி தெய்வீக ஒளி, அதுவே ஆதி புருஷன் ஆதி நாராயணனின் ரூபம் கொண்டது. அதன் அதே திவ்ய ரூபம் மலர்ந்து தெய்வ மனத்தின் ரூபங்களோடும் கலந்தது.
தேவி லக்ஷ்மி, இப்போது சொன்னதுதான் சத்தியம். அந்த ஆதி பேரொளி நம் எல்லோர் உள்ளத்திலும் இருக்கின்றது. எப்போது அந்த தெய்வ ஒளி நம் உள்ளத்திலிருந்து வெளிப்படுகிறதோ அதனுடைய பெருமை எல்லார் இதயத்திலும் மோகினி அவதாரம்.
வாழ்க பிரபு, வாழ்க. தாம் உரைத்த புதிய விளக்கங்களே அதிசயமானது.
வாழ்க, கேட்க இனிக்கிறது பிரபு.
இறைவா, தாங்கள் எடுத்த எழில்மிக்க மோகினி அவதாரம், அவதாரத்தின் விந்தை, அந்த விந்தையை விழிகள் காண இப்போது எங்களுக்கு ஆசை. அஞ்சலி செய்யவும் ஆரத்தி எடுக்கவும்.
ஆம் இறைவா, மீண்டும் அந்த அவதாரத்தை காண முடியாதே. ஆகையால் தாம் எங்களுக்கு மோகினி அவதாரத்தை காணச் செய்யுங்கள். அதனால் அந்த அவதாரத்தை கண்டு உண்மையான ஸ்ரத்தையை பக்தியை பணிவை காட்டி அஞ்சலி செய்வோம்.
ஆம், அமுதம் வழங்கிய மோகினியின் ரூபத்தை பக்தருக்கு காட்டுங்கள்.
எம் எல்லோருக்கும் மோகினி ரூபத்தை மீண்டும் காட்டுங்கள்.
மோகினி ரூபம் கொண்ட பக்த மோகன பிரபு வாழ்க, ஜெய மோகன பிரபு வாழ்க. தேவகுலம் தழை தோங்க பூமியெல்லாம் வளமாக மோகினி ரூபம் கொண்ட ஜெய மோகன பிரபு வாழ்க. மீனாக ஆமையாக பன்றியாக நரசிங்க ரூபம் கொண்டார் பிரபு அவதார நோக்கம் கொண்டாய். மோகினி ரூபம் எடுத்தாய், மோகினி ரூபம் எடுத்தாய், மோகனனே இறைவா ஜெய மோகன மோகினியே. ஆயிரம் ரூபங்கள் எடுப்பவன் அனைத்திலும் இருப்பவனே, பிரபு அணுவிலும் இருப்பவனே. இறைவா சிவன் பிரம்மன் நீயே, இறைவா சிவன் பிரம்மன் நீயே, எல்லாம் உன் வடிவே ஜெய மோகன மோகினியே. மோகன மோகினியே, மோகன மோகினியே, மோகன மோகினியே, மோகன மோகினியே, மோகன மோகினியே.